ரேமா 10 பாயிண்ட் எடுத்திருக்கிறாங்க. ரேமா ஆல்டர்கள் ரேமா போயாச்சா? போயாச்சு. சரி, ஜோயல் அவர் வந்து 12 பாயிண்ட் எடுத்திருக்கிறார். ஜோயல் எங்க? ஓகே, ஜானன் கையில் கிஃப்ட் வாங்க. அப்போ முன்னாடி போ. ஜோயல் 12 பாயிண்ட் எடுத்திருக்கிறாரு. அடுத்தது ஜேக்கப் 13 பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஜேக்கப் நீங்களா வாங்க, சீக்கிரம் எல்லாம் கிளாப் பண்ணுங்க. ஜேக்கப் வந்து ஆறுதல் பரிசுல 3வது 13 பாயிண்ட் எடுத்திருக்கிறாரு. ஆல்வின் 10 பாயிண்ட் எடுத்திருக்கிறாரு. வாங்க சாமி. ஆல்வின் 10 பாயிண்ட். அடுத்தது கிரேசி ஜூலியட் 14 பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க. Gracy Juliet,
வாங்க வாங்க, சின்ன பிள்ளை ஓடி வாங்க, ஓடி வாங்க.
Gracy Juliet 14. Okay okay. டின்சின்னு சொல்லிட்டு 15 பாயிண்ட் எடுத்திருக்காங்க. ஓகே, இல்லை கிளாப் பண்ணலாமே. யுவன், யுவன் யாரா இருக்கீங்களா? யுவன் ஓகே, நீங்கள் 18 பாயிண்ட் எடுத்திருக்கிறீங்க. யுவன் எல்லாம் கிளாப் பண்ணலாம். இப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். இப்போ செகண்ட் தேர்டு, இப்போ தேர்ட் ப்ரைஸ் வந்து மெல்வின், மெல்வினுக்கு தேர்ட் ப்ரைஸ் சுஜானா கையில் வாங்கலாம். செகண்ட் ப்ரைஸ் வந்து அந்த பாயிண்ட்டு லேட்டாக வந்தது. ஓகே, ஆன்ஸ்லின் சொல்லிட்டு செகண்ட் பாயிண்ட்டு 29 எடுத்திருக்கிறாங்க. ஆன்ஸ்லின் செகண்ட். வாங்க வாங்க, எல்லாம் கிளாப் பண்ணாங்க சின்ன பசங்க.
சரி, இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து எவ்வளோ பாயிண்ட்ஸ் எடுத்திருப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 33 முன்னாடி பார்த்துட்டீங்களா நீங்கள்? ஓகே, அவர் எடுத்திருக்கிறாரு 33 பாயிண்ட்டு. ஸோ அவருக்கு நம்ம எல்லாருமே கிளாப் பண்ணி அந்த பாயிண்ட் இது கொடுப்போம், கிஃப்ட் பண்ணுவோம். Thank you உங்களோட பார்ட்டிசிபேஷன். சின்ன பசங்களெல்லாம் நிறைய அனுப்பி விட்டுருக்கிறீங்க. Thank you. Honda bike சாவி யாரும் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வந்து.